மன்னாரில் இருக்கக்கூடிய காற்றாலை கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனை. இந்த கனியமணல் அகழ்வு இன்ஃபைனைட் என்கின்ற கனியமணல் அகழப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது மறைமுகமாக அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்கிறது. மக்கள் ஒன்று கூடி tamil மக்கள் தங்களுடைய பிரதேசத்தை பாதுகாத்துக் கொள்ளும் பொருட்டு இப்போது தங்களுடைய எதிர்ப்புகளை அனுர அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அனுர அரசாங்கம் வந்து எவ்வாறான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்ததுன்னு சொல்லி எல்லோருக்குமே தெரியும். இப்போது அனுர அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் மக்களுக்கு அதிருப்திகரமான செயற்பாடுகளாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மன்னாரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்றாலை திட்டத்தை கைவிடுமாறு தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளை மத குருமார்களுக்கு எதிராக போலீசார் அடாவடித்தனங்களில் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் அண்மை கால செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். காற்றாலை திட்டத்தை கைவிட மாட்டோம், நாங்கள் தொடர்ச்சியாக செய்து முடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களுடைய அந்த வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறவர்கள் மக்களுக்கு தேவையான சேவைகளை அன்றி அவர்களுக்கு விரும்பாத, இல்லை என்றால் அவர்களுக்கு தீமைகளை ஏற்படுத்தக்கூடிய செயற்றிடங்களுக்கு கை கொடுக்க கூடாது என்பதுதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. செந்தணல் வலையொலி பக்க நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய அரசியல் பார்வை நிகழ்ச்சியும் அதைத்தான் கொண்டு நகர்த்தப் போகிறது. என்ன விடயம் பேசப் போகிறோம் என்று சொல்லி பார்த்தால், இலங்கையை பொறுத்தவரையில் tamil தாயக பகுதிகளில் பிரச்சனைகள் அன்றில்லை என்றில்லை, என்றைக்குமே பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறது. அது கடந்த கால அரசாங்கமாக இருக்கட்டும், எப்போது ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் நேரடியாக பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தமிழர் தாயக பிரதேசங்கள் வடக்கையும் கிழக்கையும் பொறுத்தவரையில் ஏராளமான பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மையில் பதிவாக இருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, மன்னாரில் இருக்கக்கூடிய காற்றாலை கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனை. இந்த கனியமணல் அகழ்வு இன்ஃபைனைட் என்கின்ற கனியமணல் அகழப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது மறைமுகமாக அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்கிறது. எனவே இதற்கு எதிராக மன்னாரில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த tamil சமூகமும் எதிரான குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் பூதாகரமாக வெடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இது தொடர்பான தீர்வு திட்டங்கள் அல்ல என்று சொன்னால் இதற்கு எதிரான ஒரு குரலை வந்து tamil மக்கள் கொடுத்து கொண்டிருப்பதை நாளுக்கு நாள் செய்திகளில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அறுபது நாட்களையும் கடந்து இப்பொழுது அதிகமாக மக்கள் ஒன்று கூடி tamil மக்கள் தங்களுடைய பிரதேசத்தை பாதுகாத்துக் கொள்ளும் பொருட்டு இப்போது தங்களுடைய எதிர்ப்புகளை அனுர அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஆரம்ப காலங்களில் இந்த அனுர அரசாங்கம் வந்து எவ்வாறான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்ததுன்னு சொல்லி எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் ஆட்சி பீடம் ஏறியதும் tamil மக்களுக்கான உரிமைகள் பெற்றுக் கொடுக்கப்படும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், tamil பிரதேசங்களில் இருக்கக்கூடிய காணிகள் விடுவிக்கப்படும், இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை தங்களுடைய தேர்தல் மேடைகளில் தேர்தல் வாக்குறுதிகளாக அனுர அரசாங்கம் கொடுத்திருந்தாலும் கூட தற்போது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தால் tamil மக்களுக்கு இப்போதுதான் அனுர அரசாங்கத்தினுடைய வெளிச்சம் விளங்கி இருக்கிறது. இதுவரை காலமும் அனுர அரசாங்கம் ஏதாவது ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டு சென்ற நிலையில் இப்போது அனுர அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் மக்களுக்கு அதிருப்திகரமான செயற்பாடுகளாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே குறிப்பாக மன்னாரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்றாலை திட்டத்தை கைவிடுமாறு தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இந்த மக்களுடைய போராட்டம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஒட்டுமொத்த மக்களும் ஒன்றிணைந்து அதோடு சேர்த்து மதகுருமார்களும் ஒன்றிணைந்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வா tamil அரசியல்வாதிகளும் ஒன்றிணைந்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளை மதகுருமார்களுக்கு எதிராக போலீசார் அடாவடித்தனங்களில் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் அண்மை கால செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அந்த போராட்டக்கார இடத்திற்கு சென்று போலீசார் தாக்கி இருக்கிறார்கள், மத குருமார்களை தாக்கி இருக்கிறார்கள். அதிலும் அதிகமாக கத்தோலிக்க பாதிரிமார்களை தாக்கி இருக்கக்கூடிய செய்திகள் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சமுதாயத்தில் இது ஒரு விமர்சனத்தையும் தோற்றுவித்திருக்கிறது. அனுர அரசாங்கத்தின் மீதான ஒரு விமர்சனத்தையும் தோற்றுவித்திருக்கிறது. காவல்துறையினுடைய அடாவடித்தனங்களை வெளிக்காட்டி இருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். என்ன பிரச்சனை, இதற்கு பிறகு என்ன நடந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த காற்றாலை திட்டத்தை கைவிட மாட்டோம், நாங்கள் தொடர்ச்சியாக செய்து முடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அது எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால், கடந்த காலத்துல வந்து ஏ முன்னே ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்சவுடைய அல்லது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்தில் இந்த காற்றாலை திட்டம் செயல்முறைக்கு வந்தது, நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் இப்போது அதை இடைநிறுத்த முடியாது. ஏனென்றால் இடைநிறுத்தும் பட்சத்தில் அரசாங்கத்தினால் ஏராளமான செலவுகள் வரும் என்று சொல்லி இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை சொல்லியிருக்கிறவர் யார் என்று பார்த்தால் ஒரு tamil அரசியல்வாதி, அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போல வந்து கடற்றொழில் வழங்க நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்தில் ராமலிங்கம் சந்திரசேகர் என்ன செய்தார் என்றால் tamil மக்களுக்கு எதிரான போராட்டங்களுக்கு கை கொடுத்தவர். இல்லைன்னு சொன்னால் tamil மக்களுக்கு எதிரான போராட்டங்களில் முன்னின்று செயற்பட்டவர். ஆனால் இப்போது அது தலைகீழாக மாறியிருக்கிறது. tamil மக்களுடைய பிரச்சனைகள் இவ்வாறாக போய்கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்த மன்னார் காற்றாலை விவகாரத்தால் எந்த விதமான ஆபத்துகளோ எந்த விதமான பிரச்சனைகளோ மக்களுக்கு வரப்போவதில்லை. எனவே இந்த செயல் திட்டம் வந்து ஒரு நன்மை கருதிய செயல் திட்டம். இல்லைன்னு சொன்னால் முழுக்க முழுக்க மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த கூடா ஏற்படுத்தாத செயல் திட்டம் என்று சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகர், அதுவும் கடற்றொழில் அமைச்சர், என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், மண் தரமிழக்கிறது, அதே போல வந்து வெளிநாட்டு பறவைகள், அதாவது வெளி வெளிநாடுகளில் இருந்து இங்கே வருகை தரக்கூடிய பறவைகள் வந்து அந்த காற்றாலைகளில் சிக்கிப்பட்டு சிறகொடிந்து இறந்து போகக்கூடிய நிலை காணப்படுகிறது என்றெல்லாம் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுக்கள், பாதகமான விடயங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர் சொல்லியிருக்கிறார், மன்னாரை மன்னாரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்றாலை திட்டம் சாதகமான ஒரு திட்டம், எந்த பாதகத்தையோ இல்லை என்றால் எந்த பிரதிபலன்களையோ கொடுக்காது, அனுகூலங்களைத்தான் கொடுக்கக்கூடியது, முற்றுமுழுதான நன்மைகளை கொண்டதுதான் இந்த திட்டம். எனவே மக்கள் எவ்விதத்திலும் போராட வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் இதற்கு எதிராக கிளந்தள வேண்டிய அவசியம் இல்லை, இது கடந்த கால அரசாங்கத்தினுடைய செயற்பாடு, இதை நாங்கள் செய்து முடிக்க வேண்டும், இடையிலே நாங்கள் விட்டோம் என்று சொன்னால் அரசாங்கத்துக்கு ஏராளமான நிதி நெருக்கடிகள் இல்லை என்றால் ஏராளமான செலவுகள், அதனுடைய அந்த செலவை திருப்பி கொடுக்கிறதுக்கு எங்களிடம் பணம் இல்லை என்றெல்லாம் சொல்லி கதை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர் மக்களுடைய நலனின் செயலாற்றுவதாக இருக்க வேண்டும். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்கள் இல்லைன்னு சொன்னால் அரசியல்வாதிகள். எனவே மக்களுடைய அந்த வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறவர்கள் மக்களுக்கு தேவையான சேவைகளை அன்றி அவர்களுக்கு விரும்பாத, இல்லை என்றால் அவர்களுக்கு தீமைகளை ஏற்படுத்தக்கூடிய செயற்றிடங்களுக்கு கை கொடுக்க கூடாது என்பதுதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் தாண்டி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இப்பொழுது நாங்கள் அந்த செயற்திட்டத்தை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொல்லி. அண்மையில் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னர் ராயரோடு மேற்கொண்டிருக்கக்கூடிய சந்திப்பின் போது இப்போது நாங்கள் இதனுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்து நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் செம்மணி பிரச்சனை உங்களுக்கு தெரியும், எல்லோருக்குமே தெரியும். அண்மை காலமாக பரவலாக பேச பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இந்த செம்மணி புதைகுழி விவகாரம். இப்போது செம்மணி புதைகுழி விவகாரத்தில் இன்னும் ஒரு திருப்பம் காணப்படுகிறது. என்ன திருப்பம் என்று சொன்னால், செம்மணி புதைகுழியினுடைய மீள் செயற்பாடுகள், மீள் பணிகள், அதாவது மீளவும் அவற்றை அகழ வேண்டிய நடவடிக்கைகள் இப்போது நீதிமன்றத்தால் நடவடிக்கைகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற நிலையில் அரசாங்கம் சொல்கிறது என்னென்றால், இதற்குரிய நிதி பற்றா பற்றாக்குறை என்று சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஆனால் இப்போது அதற்குரிய நிதிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் ஒரு புறத்தால் இன்னும் ஒரு கதையை அரசாங்கம் சொல்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் மழைக்காலம், எனவே மழைக்காலங்களில் இந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது சிரமமானது. அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலே களிமண்கள், அதே போல வந்து கடினமான நிலத்தோற்றம் என்பவற்றால வந்து இந்த எலும்புக்கூடுகள், எலும்பு தொகுதிகளை வந்து அகழ்வு செய்கிறதுல ஏராளமான சிக்கல் நிலைகள் இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது அரசாங்கம் வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்கிறது என்று சொல்லி பலரும் பலதரப்பட்ட விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி பிரச்சனை ஒரு புறம் இருக்க, காற்றாலை பிரச்சனை, கனியமணல் பிரச்சனை என்று இன்னொரு புறம் இருக்க, இப்படி தமிழர் தாயக பிரதேசங்கள் சூறையாடப்படுகின்ற இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறதை பார்க்கின்றோம். குறிப்பாக காணி அபகரிப்புகள் அதிகமாக இராணுவத்தினர் வசம் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அரசாங்கம் இந்த தேர்தல் மேடைகளில் சொன்ன விடயம், காணிகளை நாங்கள் விடுவிப்போம். ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? காணிகள் விடுவிக்கப்படவில்லை. அடாத்தாக பல்வேறுபட்ட காணிகள் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் தையிட்டி திசவிகாரையை நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொல்லலாம், ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் தமிழ் மக்கள் திசவிகாரைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் போராட்டங்களை உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை உதாசீனம் செய்கிறது என்பதுதான் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே தையிட்டி பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடும் ஒரு எதிர்பார்ப்போடும் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி எதிர்வரக்கூடிய ஐந்தாம் தேதியும் அவர்கள் போராடப் போகின்றார்கள்.
இப்படியே பௌர்ணமிகள் அமாவாசைகள் மாறி மாறி நாட்கள் கடந்து போனாலும் இந்த தையிட்டி திசவிகாரைக்குரிய பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குமா என்பதில் ஒரு எதிர்பார்த்த நிலை, ஏமாற்று நிலை தான் tamil மக்களுக்கு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அதிகமான பிரச்சனைகள் தமிழர் பிரதேசங்கள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னதை போல இந்த செம்மணி பிரச்சனை வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்யப்படுகிறது சொல்லி பல்வேறுபட்ட அரசியல் ஆய்வாளர்கள், சமூகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அங்கே இன்னொரு புறம் மன்னாரில் இருக்கக்கூடிய கனியமணல் அகழ்வு காற்றாலை மின்திட்டம் இன்னும் நின்ற பாடில்லை. தொடர்ச்சியாக அந்த செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்து செல்லுவோம். இதுவரை செய்து கொண்ட செயற்பாடை நாங்கள் நிறைவுறுத்தி விட்டு நாங்கள் அடுத்த கட்ட செயற்பாடு பற்றி யோசிப்போம். என்ன சொல்லியிருக்கிறார்கள்? யோசிப்போம், தீர்மானிப்போம், கலந்துரையாடுவோம் என்றெல்லாம் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர இதற்குரிய முடிவுகள் இன்னும் எட்டப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு பிரச்சனை, இப்பொழுது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் காணிகள் விடுவிப்பு என்ற பெயரில் ஐநாவிற்கு ஒரு கண்துடைப்பு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். நாங்கள் காணிகளை விடுவித்து காட்டியிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு சில பாதைகளை திறந்துவிட்டு மக்களுக்குரிய முழுமையான காணிகள் விடுவிக்கப்படவில்லை. எனவே காணிகள் எப்போது விடுவிக்கப்படும்? காணியினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய உரிய பத்திரங்கள், உறுதிகள், சான்றாதாரங்கள் எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? அதிலும் என்பிபி அரசாங்கம், புதிய அரசாங்கம் இப்பொழுது ஒரு வருடமாக இருக்கிறது. இந்த தங்களுடைய பணியினை ஏற்று, இல்லை என்றால் பொறுப்பை ஏற்று ஒரு வருடம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கம், அனுர அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய tamil அரசியல்வாதிகள் என்ன தீர்வினை tamil மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், tamil மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே செம்மணி இழுத்தடிக்கப்படுகிறது, தையிட்டி திசவிகாரை பிரச்சனைக்கு தீர்வு இல்லை, காணி விடுவிக்கப்பட்டதாக இல்லை, மன்னார் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எப்படி இவற்றுக்கெல்லாம் தீர்வு வழங்கப் போகிறார்கள் என்று சொல்லி நாங்களும் எதிர்பார்த்துத்தான் காத்திருக்கிறோம். எனவே இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் பல திட்டமிட்ட பிரச்சனைகள் tamil பிரதேசங்களுக்குள் உள்நுழைத்துக் கொண்டிருக்கிறது, மறைமுகமாகவோ நேரடியாகவோ தாக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் தீர்வு வரும் நாள் தான் tamil மக்களுக்கு ஒரு விடிவு நாளாக இருக்கும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் செந்தணல் தொலைக்காட்சியோடு இணைந்திருந்தோம். பல்வேறுபட்ட அரசியல் சார்ந்த பார்வைகளை உங்களோடு நான் பேசியிருந்தேன். எனவே மற்றொரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் டயான். வணக்கம் நேர்களே.